நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம எல்லாம் எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அதாங்க நடந்திருக்கு. அது என்ன நடந்துச்சுன்னு பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஹாஸ்பிட்டலில் விட்டு நம்ம ஆதி வந்து காரில் வந்து உட்காந்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கார். பாரதி, உங்களுக்கும் எனக்கு இருக்கிற சொந்தம் வந்து வெளியில் சொல்ல முடியாது, அது வந்து உணரத்தான் முடியும், அந்தளவுக்கு சொந்தம். ஏன்னா அதை வந்து நான் நிறைய தடவை உணர்ந்திருக்கேன். இப்போ கூட என் ஹார்ட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக துடிச்சிக்கிட்டு இருக்குது, அது கூட ஏன் உங்களை தான் நினச்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சி அழுதுகிட்டே இருக்காங்க. இனி நான் என்ன பண்ணுவேன் பாரதி, எல்லாம் முடிஞ்சு போச்சா, அவ்வளோதானா, இவ்வளோ நான் உங்களை லவ் பண்ணி எல்லாம் பண்ணதெல்லாம் அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் உங்களை விட்டு எங்கே போவேன் பாரதி, நான் தனியாக எப்படி இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சி பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காரு நம்ம ஆதி. அந்த நேரத்தில் வந்து ஹாஸ்பிட்டல் உள்ளேருந்து நம்ம பாரதி வெளியில் வர மாதிரி காட்டுறாங்க. வெளியில் வந்து காருக்கிட்ட வந்து நிற்கிற மாதிரி டக்குன்னு காட்டுறாங்க. உடனே பக்கத்தில் நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி காருக்குள்ளேருந்து கண்ணெல்லாம் தொடச்சிட்டு வெளியே இறங்கி நிற்கிறாங்க. ஆதி, நான் சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க, நமக்குள்ளே எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமேல் நமக்குள்ளே இந்த காதல் எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொன்னோடனே ஆதியும் சரி பாரதி, எனக்கும் புரியுது, உங்கள் நிலமை எனக்கும் புரியுது, என்ன பண்ணுறது, நம்மளை விதி வந்து இப்படி பிரித்து வச்சிருச்சு, சரி விடுங்க, இனிமேல் என்னோடய காதல் வந்து உங்களை எந்த விதத்தில் வந்து தொந்தரவு பண்ணாது, நான் போகிறேன், ஆனால் ஒரு முக்கியமான ஒன்று, தமிழை மட்டும் எப்படியாவது நல்லா பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கார் இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அந்த இடத்துல நின்று நம்ம பா பாரதி இருக்காங்கள்ல, அவங்க வந்து அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதோட முழு எபிசோடு வந்து நாளைக்கு மத்தியானம் போகிறேன். கொஞ்சம் நம்ம சேனலை மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி.